அற்புதம் நிகழ்த்திய, அருளுரை நிகழ்த்திய, பேருரை நிகழ்த்திய, பெருமகா உரை நிகழ்த்திய அகத்தியம் நிறைந்த அற்புத சபைதனில் நிறைந்த உரை நிகழ்த்தி நிறை இறை நிறை மங்கள மகா உரை நிகழ்த்தி அமர்ந்த திருமுருகனை வணங்கி முருகனுக்குள்ளிருந்து ஆசானுக்குள்ளிருந்து சீடனாம் அகத்தியத்தை எமது ஆசானை வருக வருக என அகத்தியமே வருக, ஜகத்தியமே வருக, பிரபஞ்ச மகா சித்தனே வருக, பொதிகை வேந்தனே வருக, பொதிகை ராஜனே வருக, பொதிகை அரசே வருக, பொதிகையில் அமர்ந்தாய் வருக, பொதிகை தென்றலே வருக, பொதிகை சந்தனமே வருக, நற்பெரும் பெருமகா ஞான பெரும் கடலே வருக, ஏழுலகம் ஆள்பவனே வருக, எழுகடல் உண்டவனே வருக, ஏற்றம் மிகும் நல் நிலை நிகழ்த்தி நல் எல்லைதனிலே பொதிகைதனிலே அற்புதமான கல்யாண காட்சி கண்ட பெருமகா சித்தனே வருக வருக என அகத்தியத்தை ஜெகத்தியத்தை பேராற்றல்கள் உடன்பெற பிரபஞ்சமே கூடி நிற்க பெருமகா சித்தனை பெரு பிரபஞ்ச மகா சிவ கூரை நோக்கி வந்தமர்ந்து நல் நூல் வழங்கிய நல் பேராசானை நல்லுரை வழங்க பெருநூல் வழங்கியவனே பேருரை வழங்க ஞான நூல் வழங்கியவனே ஞான பெருமொழிகள் கூற வருக வருக என அகத்தியத்தை அழைக்கிறோம். ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஜெகதீசாய நமக.
ஜெகதீசாய நமக.
அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஜெகதீசாய நமக.
ஜெகதீசாய ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள்நிலை கதிரவன் உதித்தெழுந்த காலம் முதல் உயிர்நிலையாய் உயர் நலமதை உலகோர் உயர்நலமாய் ஏற்று நிற்கும் உலகநலம் நாடி நிற்கும் அற்புத சிவசபையில் அவ்வேளை தனிலிருந்து அவன் எழுந்த வேளைதனிலிருந்து இறைநிலையை அமர்த்தி இறையோடு ஒன்றாக அமர்ந்து அபிடேக அருள் புனர்ஜென்ம கோமாதா பூஜை துவக்கப்பட்ட அவ்வேளை முதல் அருள்நிலையாய் ஆசியை சொல்பவன் அவன் தமிழ் சொல்பவனாய் இவனோடு நிற்க, ஆசி உரைத்தவன் உரைநிலைக்குள் அருள் பவனாய் இவனோடு கலந்திருக்க அகத்தியன் யாம் அவன் கலந்த ஆசானுக்குள் நிகழ்நிலையாய் நூலாய் வந்தமர்ந்தோம் அகத்தியன்.
விபூதி. ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமக.
நிகழ்த்துகின்ற நிகழ்வாவும் இறை நிகழ்வே என்று உணர்ந்த இவன் சீடர்கள் மத்தியில் பவனாய் வந்தமர்ந்தோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவம் அமர்ந்து சிவ கைலாய திருப்பணிதனை ஏற்று நிற்கின்ற சபைதனிலே அப்பணியை ஏற்று நிற்கும் என் அப்பனவன் சீடனாம் அகத்தியன் சீடனாம் ஆற்றல் கொண்ட திரு ஜெயக்குமரன் என்னும் நாமம் தனை தாங்கிய குமரனுக்கு அகத்தியன் யாம் ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து உலகாளும் ஆசானுக்கு யாம் இறை சபையின் ஆசான் வாழ்த்துக்கள் வழங்கு.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒன்று உரைத்தான் எம் ஐயன் அண்ட பிரம்மாண்ட நாயகனின் திருமைந்தன் அருள்மைந்தன் ஆற்றல் கொண்ட வேளமைந்தன். உணர்கின்ற நிலைதனில் உயர்நிலையில் இருப்பவன் திருத்தால் பற்றுகின்ற பொழுது அவன் திருத்தாளினை சபை பற்றும் என்று உரைத்த உரை நிகழ்விற்கு எடுத்துக்காட்டு நிகழ்வாய் ஆதி கைலாய சிவசூட்சம நூலினை வழங்கிய சபைதனில் சிவசபை ஆசானுடைய திருவடி எங்கிருக்கின்றது, அவரவர்கள் சிரசில் இருக்கின்றது என்று உணர்ந்த சீடர்கள் மத்தியில் அகத்தியன் வந்தமர்.
ஓம் அகத்தீசாய நமக.
எமக்கு எம் சபையில் யாம் உரைக்கின்றோம். மகிழ்வு என்பது எங்கிருந்து ஒரு ஆசானுக்கு வருகின்றதெனில் அவ்வாசான் கூறிய அறிவுரைகளை உபதேச நிலைகளை அப்படியே எள்நுனி அளவு கூட பிசகாது ஏற்று நின்று அவன் கூறிய வார்த்தைக்குள் இருக்கின்ற சிவ நிலைதனை உச்ச இறை ஞான நிலைதனை அப்படியே ஏற்று நின்று அவன் படியே ஏற்று நின்று அப்படி ஏற்று நின்று அவன் படியே ஏற்று நின்று வலம் வரும் சீடர்களை காண்கின்ற பொழுது ஆசானுக்கு மகிழ்வு ஏற்படும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு யாம் உரைத்த உரைகள் அவ்வுரைகளை கூட சற்று அங்குமிங்கும் பிசகிவிட்டு ஆங்காங்கு சென்ற சீடர்கள் வலம் வந்த காலம் போக அமர்ந்திருக்கின்றோம். அகத்தியன் ஆசானாய் சபைதனிலே எம்மை ஆசானாய் ஏற்று உலகாளும் ஆசானாய் சிவமகா வாலை சித்தனாய் சிவத்தின் கரத்திலிருந்து ஆற்றல்கள் பெற்ற அவன் சுயநிலை தவத்திற்குள்ளிருந்து அவனுக்குள்ளிருந்து எழுகின்ற அற்புதமான ஞான வார்த்தைகளை மீறாத சீடர்கள் மத்தியில் அகத்தியன் அமர்ந்திருப்பதில் மகிழ்வடைகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு சீடன் சிவசபை ஆசானுடைய சொல் கேட்டு வலம் வருகின்றான் எனில் அவனை கண்டு அத்துணை சீடர்களும் அச்சீடனை எடுத்துக்காட்டாய் எடுத்துக்காட்டாய் எடுத்து தேர்ந்து திகழ்ந்து அவன் போல் வர வேண்டும் என்கின்ற அற்புதமான நிலைதவளும் சபையில் அகத்தியன் வந்து அமர்ந்திருக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவசபை ஆசான் காட்டும் வழி என்பது அற்புதமாய் அவன் நடக்கின்ற இகலோக வழிதனில் இன்பமுற நடந்து கொண்டு இகலோகத்தில் இன்பமுற செழிப்போடு வளமோடு பொருளீட்டலோடு அருளோடு ஆற்றலோடு வளர்ந்து கொண்டு பரலோக நிலைதனை தனக்குள் புரிந்து கொண்டு வாழ்கின்ற உபதேச நிலை வழங்குகின்ற ஆசானே உயர் ஆசான் என்ற அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
உரை நிகழ்வை உபதேச நிகழ்வாய் வழங்கிய அருள் திருமகா சிவசபை ஆசானுக்கு அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
என் கரம் பிடித்தவன் சோடை போவதில்லை, என் கரம் பிடித்தவனை தாழ் பிடித்தவன் என்றும் அவன் சோடை போவதில்லை என்று அகத்தியன் வாழ்த்தி மகிழ்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது இறை சொந்தம், இறை பந்தம் அமர்ந்திருக்கும் சிவகூரை தலம். உரைக்கின்றோம் அகத்தியன் அடிக்கடி அடிக்கடி யாம் பெருமையோடு உரைக்கின்றவாறு இச்சிவகூரை தலம் தர்மயுகம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உள்வந்து அமர்ந்தவன் நிச்சயம் இகலோகத்தை மறந்து அமர்கின்றான் சிவகூரை தலமதில். எரிகின்ற அருட்பெரும் திருமுருக ஜோதிக்குள் நுழைகின்ற ஒருவன் ஜோதியாய் மாறி அமர்ந்திருக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அமர்ந்து இத்தடம் விட்டு செல்பவன் நிச்சயமாக ஒரு அரை ஞானியாக செல்வான். அவன் பூர்வ ஜென்ம புண்ணிய சரணாகதி நிலைக்குள் இருந்தென்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு இச்சபை தலை சபையாம், தலைமை சபையாம். கலியுக தேவசித்த சபை என்ற நாமத்தினை பெற்ற காலம் முதல் தன்னை தாரை வார்த்த நிலை, தன்னை அடிபணிவு அடிபணிவு என்ற சொல்லுக்கு இலக்கணமாய் மாற்றி அமர்ந்த சிவசபை ஆசான் அமர்ந்த இச்சபை பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபையாக ஜொலித்துக் கொண்டிருக்கின்ற காரணம் என்ன? உரைத்தான் சித்தனது அடிபணிவு, சிவத்தின் குரல் அகத்தியன் குரலாய் அக்குரலை ஏற்று அவன் குரலுக்கு மாற்று குரல் இல்லை என்கின்ற அற்புதமான அகத்தியன் என்னும் ஒற்றை சொல்லுக்குள் அவன் அமர்ந்து வளம் வந்த அந்நிலைக்கு அவன் அகத்தியனாய் மாறி அமர்ந்தான் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியனாய் மாறி அமர்ந்தவனுக்குள் அத்துணை அண்டமும் உள்வர அவன் சிவமகா வாலை சித்தனாய் சீரோடு அமர்ந்திருக்கின்றான் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
இப்பட்டங்கள் எல்லாம் ஆசிகள் எல்லாம் எவர் வழங்கிய பட்டங்கள் ஆசிகள்? மானிடன் எவனும் வழங்கவில்லை, எவரும் வழங்கவில்லை. நாமங்கள் யாவும் அத்துணையும் சிவத்தின் திருவடியில் சமர்ப்பித்த அகத்தியன் வழங்கிய நாமங்கள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு முடிவு கூட, ஒரு நிலை கூட சித்தனது சுயநிலைக்குள் இருக்கின்ற முடிவல்ல இச்சபைதனில் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆகவே இச்சபைதனில் வந்து அமர்வோர்கள் யாவரும் சபையின் இயல்பு நிலைக்குள் செல்லாது ஆற்றலாய் சித்தனது சரீர நிலைக்குள் அவன் தவநிலைக்குள் சென்று ஆராய்ந்து அமருங்கள். அமர்கின்ற பொழுது அமரனாய் அமரலாம் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அமரர்கள் படைத்தலைவன் அமர்ந்திருக்கும் சபைதனில் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் சூர சம்ஹாரம் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது இச்சபைதனிலே. அச்சம்கார நிகழ்வோடு வந்து இணைகின்றவர்கள் அவர்களுக்குள் சம்ஹார நிகழ்வு கண்டு உரை ஞான வார்த்தைகளை வாக்கு பலித நிலைகளாக ஆதி இறை சூட்சம பெரும் ஆற்றல் கொண்ட நூலிலிருந்து பெற்று செல்கின்றார்கள் என்று அகத்தியன் கூறுகின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு சீடனிடம் உரையாடி பாருங்கள், பிரபஞ்சத்திற்கு யாம் சவால் விடுகின்றோம் அகத்தியன். பிரபஞ்சமகா அகத்திய வாலைச்சித்த சபையினுடைய ஆசான் சீடர்கள் சிவமகா வாலைச்சித்தனுடைய சீடர்களிடம் உரையாடி பாருங்கள், எவரேனும் ஞானம் பற்றி அருள் உரை நூலுக்குள் கூறிய ஒற்றை இலக்கணத்தை அற்புதமாய் அத்துணை வேத நூல்களுக்குள்ளெல்லாம் கூறுகின்ற உயர் ஞானமதை ஒற்றை வரியில் அவன் கூறிவிடுவான் என்று உரைக்கின்றோம் யாம். அது எத்தகைய வார்த்தை? ஒற்றை வார்த்தை அது. உலகை அடக்கி ஆள்கின்ற அற்புதமான அத்தகைய வார்த்தை எது? கூறு சீடனே, எம்முள் அமர்ந்திருக்கும் அற்புதமான கொங்குதேய சீடனே. சரணாகதி என்னும் அற்புதமான நிலை கொண்டவனுக்குள் அத்துணை ஆற்றலும் உள் புகுகின்றது. அதற்கு இலக்கணமாய் விளங்குபவன் சிவமகா வாலை சித்தன். அவனை இலக்கணமாக ஏற்று வளம் வருபவன் சித்தனே என்ற அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒற்றை வார்த்தை சரணாகதி, அன்பு, அடக்கம், பணிவு என்ற நிலை கொண்ட வார்த்தைகள் தான் அத்துணை நூல்களுக்குள்ளும் சாராம்ச நிலையாக நிற்கின்றன.
ஓம் அகத்தீசாய நம.
அச்சாராம்ச நிலைதனை தனக்குள் ஏற்றுக்கொண்டு வலம் வருபவனே இவன் சீடன் என்ற அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
சீடன் உரைத்தான். நேற்றைய இரவு சீடன் உரைத்தான், சித்தனே அகத்தியனே, உள்ளுக்குள் இருக்கும் அகத்தியனிடம் உரைக்கின்றான். சிவசூட்சம நூல் தாங்கிய சீடனை அகத்தியனாய் எண்ணி அவன் உரைக்கின்றான். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சச்சங்க நிகழ்வுகளிலும் சீடர்கள் யாங்கள் பக்குவப்பட்டு வருகின்றோம் என்று உரைத்தான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் சிவமகா வாலைச்சித்துடைய உபதேச நிலைகளாலும் சச்சங்க நிகழ்வுகளாலும் ஆங்காங்கு அகத்தியன் சிவமகா வாலைச்சித்தனுடைய சித்தர் படைகளோடு சென்று நிகழ்த்தி உரையாடுகின்ற உரை நிகழ்வுக்குள் இருக்கும் அருள் ஞான உரைகளை கேட்கின்ற பொழுது யாங்கள் நிச்சயமாக பக்குவப்பட்டு கொண்டு வருகின்றோம் என்று உரைக்கின்றான் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
பெருமை கொள்கின்றோம், அகமகிழ்வடைகின்றோம் அகத்தியன்.
ஏனெனில் எம் பணி நிறைவடைந்து விட்ட சபை இச்சபை என்று அமர்ந்தோம் அல்லவா, அப்பணிதனை ஆற்றிக்கொண்டிருக்கின்றார்கள் சீடர்கள் என்று யாம் இருமாப்போடு அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதங்கள் நிறைவேற்றுகின்ற சபைதனில் ஒவ்வொரு சீடனும் எமக்கு செல்வங்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவமகா வாலைச்சித்தன் கரம் தொட்டு தாழ் பிடித்து அவனோடு இணைந்து வருகின்ற சீடர்கள் ஒருவருக்கொருவர் பேதமை என்பது இல்லை. யாவரும் இவன் முன்பாக அகத்தியனின் முதன்மை சீடர்கள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதைத்தான் சித்தன் உரைத்தான். முதன்மை சீடர்களாய் அமர்ந்திருக்கின்ற யாவரும் உண்மை சித்தர்களாக வலம் பெற வேண்டும்.
ஓம் அகத்தீசாய நமக.
தன் சுயம் வெளிவராது, தன் சுயம் வெளிவராது. இத்தகைய உலக நலம் களி என்னும் நிலை மாற வேண்டும், யுகம் நல்முறையில் மாற வேண்டும் என்கின்ற அற்புதமான நிலையோடு வலம் வருபவன் மாற்றான் கண்ணீர் கண்டு தன் கண்ணில் ஒரு சொட்டு நீர் எழுந்தால் கூட அவன் ஞானி என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைதனை கொண்ட சீடர்கள் அமர்ந்த சபைதனில் அகத்தியன் அமர்கின்ற பொழுது மகிழ்வடைகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர் ஞானம் எது? உண்மை ஞானம் எது? உன்னை உணர்ந்து உன் மெய்க்குள் உண்மையை நீர் ஏற்று வலம் வருகின்ற பொழுது அதுவே உண்மையான ஞானம் என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அஞ்ஞானத்தை கற்றுக் கொடுக்கின்ற நிலை, அஞ்ஞானத்தை வேறறுத்து நல் மெய்ஞானத்தை கற்றுக் கொடுக்கும் அற்புதமான விதை எங்கு ஊன்றப்பட்டிருக்கின்றது? அவ்விதை என்பது எது? இவன் பிறந்த பூர்வ ஜென்ம காலமே அவ்விதை ஊன்றப்பட்ட காலம் என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்விதை மெல்ல மெல்ல படிப்படியாக வளர வளர எழுந்து இவனோடு எழுந்து ஆழ விருட்சமாக எழுந்து நிற்கின்ற அவ்விருட்சத்திலே கிளைகளாய் கொடிகளாய் மரங்களாய் காய்களாய் கனிகளாய் பூத்து குலுங்குகின்ற அற்புதமான சீடர்களே அவ்விருட்சம் போல் விதையாக முளைத்து மீண்டும் விருட்சமாக வெளிவருவார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமான அந்நிலை பெரும் சீடர்களை அகத்தியன் வாழ்த்துகின்றோம், ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சம்ஹார நாயகனுடைய சடாச்சர சரவணபவ அச்சரம் கீழிறங்கி சுழன்று வருகின்ற சிவகூரை தலமதில் ஒவ்வொருவனுக்குள்ளும் சரவணபவ அச்சரம் புகுத்தப்பட்டிருக்கின்றது. அச்சரவணபவ அச்சரம் அவனை சூழ்ந்து வருகின்றது, வேலாக உள்நிற்கின்றது. இயல்பு கொடிமரத்தினை வேலாக மாற்றி சிவமகா வாலைச்சித்தனின் செங்கோலாக வேலாக வேல் பகிர்வு விழாவிலிருந்து வழங்கிய அந்நிலையிலிருந்து சிவசபை மெருகேற துவங்கி இருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
நினைவோர்கள், நினைந்து அமர்ந்திருப்போர்கள் எங்கும் நாடு நகரம் கடல் தாண்டியும் அமர்ந்திருக்கின்ற அற்புதமான நிலை கொண்ட சீடர்களை பெற்ற சபை என்று அகத்தியன் பெருமையோடு உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உண்மை ஞானத்தை மட்டும் கற்றுக் கொடுக்கின்ற சபை. ஆடம்பர நிலைகளுக்கோ படாடோப நிலைகளுக்கோ இடம் கொடாது அவரவர்களை தன் சுயத்திற்குள் மாற்றி அற்புதமாய் வந்து அமர வேண்டிய அத்தகைய ஞானத்தை மட்டும் வழங்கும் சபை உபதேசமா என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
வாழும் குரு அவரவர்கள் அகங்காரத்தை நசுக்குபவன்.
வாழும் குரு அவனவன் உள்ளிருக்கும் அகத்தினை நசுக்குபவன், ஆணவத்தை நசுக்குபவன், நான் என்ற அகத்தினை அகம்பாரத்தை நசுக்குபவன். ஆனால் அவன் என்றும் உங்கள் நண்பன் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை தவழும் சபை இச்சபை போல் எங்கும் இதுபோன்று உபதேச நிலைகளை தன் உள்ளுக்குள் இருக்கும் ஆழ்நிலை அடிநிலை தவநிலைகளை சூட்சமத்தினை தன் நாவின் மூலமாக இறை கொடுத்த அத்துணை சூட்சமங்கள் அத்துணையும் தன் நாவின் மூலமாக உபதேசமாக சீடன் நல்முறையில் வளர வேண்டும், எம்மை போல் வளர வேண்டும், சிவமகா வாலைச்சித்தனின் சீடர்கள் யாவரும் சிவமகா வாலைச்சித்தனாய் வளம் வர வேண்டும் என்ற ஒற்றை நோக்கோடு உயர் ஞானத்தை தான் கற்ற அத்துணை ஞானத்தையும் வழங்குகின்றானே சித்தன். இதுபோல் ஒரு சித்தன் ஆசான் இருந்தால் கூறுங்கள், அகத்தியன் அங்கு சென்று அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கும் வியாபித்திருக்கும் அகத்தியனுக்கு இங்கு மட்டும் இச்சபையில் மட்டும் என்ன பிரத்யேகம் அந்த அமர்ந்திருக்கின்றான், அமர்ந்திருக்கின்றோம். அத்துணை சபையிலும் என்னை தாங்கி எழுகின்றவன் எழுகின்ற பொழுது அகத்தியத்தை தாங்கி எழுகின்றான், நடமிடுகின்ற பொழுது நடக்கின்ற பொழுது மானிடனாய் நடக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் மானிட நிலையிலிருந்து மாறுபட்டு அகத்தியனாய் வலம் வருகின்ற சபையாசான் இருக்கும் தளத்தில் தான் அகத்தியன் நிரந்தரமாய் குடியிருக்கின்றோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கிருந்து இது போன்ற அருட்சொற்பொழிவுகள் அருள் சொல் மொழிகள் வெளிவரும்? உரையுங்கள். ஆதி இறை சூட்சம சிவ ஆற்றல் இது, அருட்பெருமகா பேழை இது, சிவம் தன்னை தாரை வார்த்து கொடுத்த பேழை இது. சிவத்தை பேழையாக பெற்ற சிவமகா வாலைச்சித்தன் சரீரத்திற்குள் தாங்கியிருக்கின்ற அற்புதமான ஆதி கைலாய சிவசூட்சம நூல் இது. அவனை தாங்குபவன், அவனுக்குள் தங்கி அவனை தாங்குபவன், அவன் கிடைக்க வேண்டும், அவன் அருள் கிடைக்க வேண்டும் என்று ஏங்குபவன், ஏங்கி திரிபவனுக்கு மட்டுமே இந்நூல் பரிசீலிக்கப்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சாதாரண நிலை கொண்ட சபை அல்ல சீடர்களே, மானிடர்களை அகத்தியன் உரைக்கின்றோம். இச்சபை வளர்ந்த நிலை, உயர்ந்த நிலை, பெருமகா ஆற்றல் கொண்டு ஒய்யாரமிட்டு அமர்ந்திருக்கின்றோமே, யாமெல்லாம் ஒய்யாரமிட்டு ஒரு மேடையில் அமர்ந்திருக்கின்றோமே, இம்மேடை எதன் மூலமாக போடப்பட்டிருக்கின்றது? சாதாரண உலோக நிலைகளால் போடப்பட்ட மேடை அல்ல. இவனுடைய உடலில், சரீரத்தில், இரத்தத்தில், இரத்த நாள எலும்பு மஜ்ஜைகளை மேடையாக மாற்றி அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் அமர்ந்த தளத்தில் அத்துணையும் இழந்த தளநிலையில் யாம் அகத்தியன் அத்துணையும் தாரை வார்த்து அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் அகமகிழ்வோடு அமர்ந்த தளமதில் அத்துணை ஆற்றலும் எம் பின்னால் வந்து அமர்ந்தன. பேராற்றல்கள் எல்லாம் அமர்ந்தன. அழைக்கவில்லை, அழைக்கவில்லை அகத்தியன் எவரையும், வந்து அமர்ந்தார்கள். ஒவ்வொரு ஆற்றலாய் வந்து அமர்கின்றார்கள் அகத்தியன் பின்னால். ஏனெனில் அண்டம் அமர்ந்திருக்கும் இடத்தில் தானே சிவம் அமர்ந்திருக்கும். அச்சிவம் அமர்ந்த தலத்தில் அத்துணை ஆற்றலும் மீதமில்லாது வந்து அமர்ந்தார்கள் எம்முடன் என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு தளம் கொடுத்து தடம் கொடுத்து அகத்தியனுக்கு ஒரு தளம் கொடுத்த தவசீலன் அருகில் அகத்தியன் அமர்வதிலே பெருமகிழ்வடைகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கும் தலம் இருக்கின்றது. ஈரேழு 14 லோகங்களிலும் இல்லாத தலமா? அண்ட பிரம்மாண்ட நாயகன் அமர்ந்திருக்கும் கைலாயத்தை விட ஒரு தலம் உயர்தலம் உண்டோ என்று வினவுவதற்கு யாம் உரைக்கின்றோம் அகத்தியன். சிவமே இடம் பெயர்ந்து வந்து அவன் பணியை எம் சீடன் கையில், எம் கையில் கூட அல்ல, எம் சீடன் கையில் கொடுத்து அவன் கரத்தில் கொடுத்து களப்பணி ஆற்று நீ கலியுகம் மாற்றுவதற்கென்று வழங்கி அமர்ந்த சிவம் இருக்கும் இடத்தில் தானே அகத்தியன் அமர்ந்திருப்போம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அகத்தியன் அமர்ந்த தலமதிலே இத்தலத்தினை உயர்தலமாக ஏற்று வந்து அமர்ந்திருக்கின்ற சீடர்களே அகமகிழ்வோடு வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
அகத்தீசாய நம.
இங்கிருந்து பெறுகின்ற ஆற்றலுக்கு அளவில்லை, இங்கு வந்து சேர்கின்ற ஆற்றலுக்கும் அளவில்லை. எங்கிருந்து வந்து சேர்கின்றது? இவனுக்குள் இருந்து உருவெடுத்துக் கொண்டிருக்கின்றது. புண்ணியங்கள் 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 வந்து குவிந்து கொள்கின்றன. இத்தலமதிலே குவிந்து கிடக்கின்றன, குவிந்து கொண்டு இருக்கின்றன. அள்ளி செல்லுங்கள் சீடர்களே, பாவத்தை விட்டுவிட்டு புண்ணியத்தை அள்ளி செல்லுங்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
புண்ணியமாய் அமர்ந்திருக்கும் சித்தனை உடன் அழைத்து செல்லுங்கள், அவரவர்கள் இல்லத்திற்கு அழைத்து செல்லுங்கள். சற்சங்கம நிகழ்வு என்ற நிகழ்வோடு அவனை அழைத்து சென்று நிரந்தரமாய் அமர வைத்துக் கொள்ளுங்கள் அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு உண்மையான ஞானத்தின் மூலமாகத்தான் உலகை வெல்ல முடியும், அன்பினால் மட்டுமே உலகை வெல்ல முடியும் என்ற அற்புதமான இறைநிலையை தன்கரம் வைத்திருக்கின்ற ஆளுமை தன்மைதனை இங்கிருந்து சூட்சமமாய் ஆண்ட சித்தன் அருகில் அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கு நிகழ்ந்திடும் நிகழ்வுகள் எல்லாம் இச்சபையிலிருந்து தான் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உள்ளுக்குள்ளிருந்து இவன் நாளை நடைபெறும் நிகழ்வினை தன் கரமதிலிருந்து சூட்சமமாய் அவன் ஏற்று நிற்க, அதனை கேட்டு எங்கிருந்து புறப்படுகின்ற நந்தியின் கூட்டங்கள் அச்செயலை நிறைவேற்றி வருகின்றன என்று அகத்தியன் கூறுகின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு உளர் நிலையில் உணர்நிலை தன்னுடைய உணர்வுக்குள் கொண்டு வருவன் அமர்கின்ற பொழுது, உயர்நிலையில் உளர்நிலை கொண்டு உணர்வுக்குள் ஒருவன் இச்சபையிதனை சித்தனை உணர்ந்து அமர்கின்ற பொழுது அவனை இவ்வுலகம் உணர்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தன்னை உணர்கின்ற பொழுது உலகம் அவனை உணர்கின்றது. உலகம் அவனை உணர்கின்ற பொழுது அவன் திருக்கரமதில் ஏழேழு 14 லோகங்களிலும் அமர்ந்திருக்கின்றன அத்துணை ஆற்றலும் அவன் கரத்தில் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்துணை ஆற்றலை தன் கரமதில் வைத்திருக்கும் சித்தனின் கரத்தில் அமர்வதற்கு கசக்குமா என்ன?
ஓம் அகத்தீசாய நமக.
அவனிடமிருந்து பெறுகின்ற ஒவ்வொரு ஆற்றல், ஒவ்வொரு ஆற்றல், அவன் அசைந்தால், நின்றால், நடந்தால், மூச்சு விட்டால், தவத்தில் அமர்ந்தால், அவன் பார்க்கின்ற அத்துணை நிலைகளும் ஆசி நிலைகளே என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
இறை சபை ஆசானின் திருவடியை எவன் ஒருவன் இறுக பற்றுகின்றானோ அவன் சிவத்தின் திருவடியை பற்றுகின்றான் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவன் திருவடியை பற்றுவதற்கு கசக்குமா? இவனை சுமந்திருப்பவன் திருவடியை பற்றுவதற்கு கசக்குமா? அற்புதமாய் அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம். இறை சபையடா, இறையமர்ந்து உரைகூறும் சபையடா, இறை உறைவிடமாய் கொண்டு ஆசிகள் வழங்கும் சபையடா. இச்சபைதனிலே வந்து அமர்ந்த எம்போல் என் இணையாய் அமர்ந்த 18 சித்தர்களின் வரிசையில் அகத்தியன் அகமகிழ்வோடு மகிழ்வோடு மகிழ்ச்சியோடு அமர்ந்து நல்ல ஆசிகளை இறைமகா பெரும் அண்ட பிரம்மாண்ட நாயகன் சம்ஹார சஷ்டி நாயகன் திருமுருகப் பெருமானுடைய இணைநிலையாய் அமர்ந்த வள்ளி தெய்வானை சமேதராக அமர்ந்திருக்கும் அவன் திருவடி தொட்டு வணங்கி சித்தனுக்கும் சீடர்களுக்கும் அருள்நிறை சஷ்டி திதி பெருவிழாவின் ஆசிகளை வழங்கி அமர்ந்திருக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.